தமிழக அனைத்து மக்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயம். இப்பொழுது காசியில் 2 சிவலிங்கம் தரிசனம் செய்தால் அடுத்த பிறவி இல்லை என்பது இங்கு உள்ள புராணத்தில் உள்ளதை இங்கு எழுதி வைத்திருக்கப்பட்டது. முதலில் சோமவாரம் விரதம் இருந்து மக்கள் அனைவரும் இங்கு காசிக்கு புறப்பட்டு வந்தால் அபய சந்நியாசி ஆசிரமம் அதாகப்பட்டது மணிகர்ணிகாவில் சம்சானத்துக்கு அருகிலே யாரிடம் கேட்டாலும் அபய சன்னியாசி ஆசிரமம் என்றால் எல்லோரும் கூறிவிடுவார்கள். இந்த அபய சன்னியாசி ஆசிரமத்தில் வந்து சோமவாரம் விரதம் கங்கையில் ஸ்நானம் செய்து மணிகர்ணிகாவில் இறைவனுடைய குண்டலம் விழுந்த இடமும் அதிலும் ஸ்நானம் செய்து கங்கா ஜலத்தை கொண்டு வந்து இங்கே இருக்கும் ஆலயத்தில் அபிஷேகம் செய்தால், இந்த ஆலயத்தில் அபிஷேகம் செய்தால் மறுபிறவி இல்லை என்பது ஐதீகம். அதனை போல கேதார்காட்டில் குமாரசாமி மடத்திற்கு பின்னாடி ஒரு சிவஸ்தலம் உண்டு. அங்கேயும் இதே போலத்தான் மறுபிறவி இல்லை என்கிற ஒரு ஸ்தானம் உள்ளது. இது இரண்டும் தரிசனம் செய்தால் அடுத்த பிறவி நிச்சயம் இல்லை என்பது நம்ம புராணங்களில் எழுதப்பட்டு உள்ளவை. அனைவரும் வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் செய்து இறையருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஏனெனில் மக்களுக்கு தெளிவான பாதையை வழிகாட்டி அவர்களுக்கு வழி செல்ல நடத்தி செல்ல அநேக குருமார்கள் இல்லை. எமக்கு தெரிந்த வரையில் மற்ற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய வேலையாக செய்து கொண்டிருக்கிறேன். இறைவன் புகழையும் இறைவன் நாமத்தையும் சொல்லுவதை எமது வாழ்நாள் முழுவதும் வைத்திருக்கும் முக்கியமான ஒன்றாகும். ஆகையினால் அனைவரும் வந்து இறைவனை தரிசனம் செய்து மறுபிறவி இல்லாத வரம் பெறக்கூடிய ஸ்தலம் காசியில் உண்டு. அனைவரும் வருக. நமசிவாய. சத்ய ஹரிச்சந்திர மகாராஜா பணிபுரிந்த இடம். தன் மனைவி, மக்கள், வீடு, நாடு எல்லாத்தையும் விற்று சத்தியத்துக்காகவும் பொய் சொல்லாமல் வாழ்ந்த சத்ய ஹரிச்சந்திர மகாராஜா. காசியிலே அடுத்த பிறவி வராத ஒரு ஸ்தலம் எங்கே என்றால் குமாரசாமி மடத்திற்கு பின்னாடி உள்ள சித்ராங்கேஸ்வரர். இந்த போர்டை நல்லா இது பண்ணிக்க பாருங்கள். இந்த போர்டு இதை வந்து தரிசனம் பண்ணும்பொழுது மறுபிறவி இல்லாத ஒரு ஸ்தலம் அதாகப்பட்டது. மறுபிறவி என்பதே இல்லாத ஒரு ஸ்தலமானது. எப்படி என்றால் இதற்கு விதி விதாரணம் உண்டு. சோமவாரம் விரதம் இருந்து சிவனடியார்கள் வழிபற்றோடு இருந்து தெய்வ பக்தியோடு இறை பக்தியோடு வந்து கங்கையில் குளித்துவிட்டு கங்கா ஜலத்தை கொண்டு வந்து பூ புஷ்பம் உங்களால் முடிந்து இயன்றதை சித்ராங்கேஸ்வரருக்கு தரிசனம் செய்ய அர்ப்பணம் செய்து வழிபட்டால் அடுத்த பிறவி இல்லை என்று. இது ஏனெனில் பூதகணங்கள் வந்து இறைவனை வழிபட வந்தது. பூதகணங்களாக வழிபடும் போது உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்கும்போது பூதகணங்கள் கேட்டது, வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அடுத்த பிறவி இல்லாத ஒரு வரத்தை அளியுங்கள் அப்படின்று. யார் வந்து தங்களை யார் தரிசிக்கிறார்களோ அடுத்த பிறவி இல்லை என்பதை இங்கு இறைவன் வரம் தந்ததாக ஒரு விஷயம். ஆனால் யார் யார் வருகிறீர்களோ இறைவனை தரிசனம் செய்யுங்கள், இறை பிரார்த்தனை பெறுங்கள். பக்தி சிரதையோடு பொய் பேசாமல் பழக்க ஒழுக்கத்தோடு இருந்து விரதம் இருந்து வந்து தரிசனம் செய்யுங்கள். சென்ற பின்பு திரும்பவும் மீண்டும் வந்து எந்த ஒரு தவறும் பொய்யும் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு இறைவன் திருவடி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான ஸ்தலமானது. வாருங்கள். நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
சிவாய.
சித்ராங்கேஸ்வரருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. மணிகர்ணிகாவில் ஸ்தானம் பெற்று சிவதீட்சை வாங்கிய நால்வர்கள். நம சிவாய. திருவண்ணாமலையை சார்ந்த இந்த சீடர்கள் இப்பொழுது காசியில் வந்து சிவதீட்சை பெற்றிருக்கிறார்கள். இது இரண்டாவது தீட்சை. சிவோகம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இதுதான் மணிகர்ணிகாவுடைய குண்டலம் விழுந்த இடம். இந்த குண்டத்தில் குடித்தா எல்லா பாவமும் போகும், முன்னோர்கள் வந்து மோட்சம் அடைவார்கள் என்று பொருள். இந்த 4 பேர் வந்திருக்காங்க. இந்த குடும்பம் வந்து மென்மேலும் ஓங்கி வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம். நம சிவாய. சிவோகம்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சவுண்டு
நாங்கள் தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து புறப்பட்டு காசி விஸ்வநாதனையும் இங்கிருக்கும்
சத்தமா.
பேர் மறந்துட்டேன் டக்கு.
அபய சன்னியாசி ஆசிரமம் மணிகர்ணிகாவில் உள்ள ஆலயத்தை தரிசனம் செய்ய
அபய சன்னியாசி ஆசிரமத்தை தரிசனம் செய்ய நாங்கள் வந்திருக்கிறோம்.
இங்கே வந்திருக்கிறோம்.
தாங்களும் இங்கு வந்து பரிபூர்ண அருளையும் பெற மனமாற பிரார்த்திக்கிறேன்.
நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த ஆன்மீகத்தில் பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்களும் உங்கள் குடும்பமும்
நாங்கள் எங்களோட குடும்ப ஆன்மீகத்தில் 20 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கோம்.
20 வருஷம் பயணிச்சுட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். ஈசன் அனுகிரகம் இருக்கனால இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே வந்து இது தரிசனம் பண்ண முடியும். மறுபிறவி இல்லை என்பவருக்கு இல்லையா? ஓம் திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருஹமிஹ பந்தன மிருத்யோர்முக்ஷீயமாமிருதத். ஓம் நம சிவாய. ஓம் भोर्भोर्भवस्वः தத்சவிதோ வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயத். ஓம் நம சிவாய. சிவ சிவாய ஹர ஹராய மகாதேவாய நமஹ.